முதல்வரின் கொளத்தூர் தொகுதியில் ஒரு லட்சத்து மூவாயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு முன் ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்து பதினான்காயிரத்தி எண்ணூ ஐநூற்றி எண்பத்தொன்பது வாக்காளர்கள் இருந்ததாகவும், எஸ்ஐஆர் பணிகளுக்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் ஐந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்து எழுபத்து ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாக குறைந்திருப்பதாகவும் தெரிவித்தார். இதன்படி தொன்னூற்றி ஏழு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஓரு பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாதவர்கள் பி எல் ஓக்களை நாடலாம் என்றும் இணையதளம் மூலமும் விண்ணப்பிக்கலாம் என்றும் அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்தார்.
வரைவு வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
மேம், இப்ப இந்த டிராஃப்ட் ரோல்ல இடம்பெறாதவங்க யார் அப்ரோச் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு?
அவங்க பிஎல்ஓஸ் அப்ரோச் பண்ணலாம். புக் your BLO இருக்கு, இஆர்ஓஸ் இருக்கு, இல்லைன்னா ஆன்லைன் கூட வழங்கலாம். அது போக நம்ம ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடப்போம். ஒரு டூ வீக்கெண்ட் ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடக்க போறோம். அதுல கூட அவங்க வழங்கலாம்.
தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக சென்னையில் பதினான்கு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்தி பதினெட்டு பேர் நீக்கப்பட்டுள்ளனர். முதல்வர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் ஒரு லட்சத்து மூவாயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு வாக்காளர்களும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தோரு வாக்காளர்களும் நீக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் இருபத்தாறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து வாக்காளர்களும், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் திருநெல்வேலி தொகுதியில் நாற்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி பத்தொன்பது வாக்காளர்களின் பெயர்களும் நீக்கப்பட்டுள்ளன.
கான்ஸ்டியூன்சிக்கு சேர்ந்து நமக்கு ஆறு லட்சத்தி எண்பத்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு வாக்காளர்கள் வந்து பல காரணங்கள் E S B D, urgent, shifted, death, duplicate ரீசன்ஸ்க்காக வந்து நம்ம அதுல வந்து டிலிஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சி வைஸ் எவ்வளோ டிலிஷன்ஸ் இருக்கிறது நம்ம ப்ரெஸ் ரிலீஸ் வந்து.
இந்த மெயின் எஸ்ஐஆர் பர்பஸே வந்து ப்ரீவியஸ் ரோலில் உள்ள நேமையும் இந்த twenty seven ten twenty five ரோலையும் compare பண்ணி ரெண்டுலுமே இருக்காங்களா பார்க்கறது தான் மெயின் பர்பஸ்ஸு. அதில் பார்க்கும்போது ஒரு two lakh thirty seven thousand six one nine அவங்களுக்கு மேப்பிங் இல்லை. That is current ரோலில் இருக்காங்க, ஆனால் ப்ரீவியஸ் ரோலில் அவங்க பேர் இல்லை. அன்னையிலிருந்து எயிட்டீன்த் ஜனவரி வரைக்கும் புதுசாக ஓட்டர்ஸ் சேர்க்கறதுக்கு படிவங்கள் ஃபார்ம் சிக்ஸ் விநியோகம் வந்து ஃபுல் ஸ்விங்கில் ஆரம்பிச்சிருவோம்.